அதே நேரத்தில்
சர்டிபிகேட்டுக்கு உடனடியாக அவருடைய வாயிலாக இந்த சமுதாயத்துக்கு எப்பயும் தரக்கூடிய காட்டுநாயக்கன் இந்த
பொதுமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த சமுதாயத்தினுடைய முன்னணி தலைவர்களே, உங்களை எல்லாம் சந்தித்து இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்கிறேன் என்று சொன்னால், நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து உங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் பேசுகிற போது அப்போது நானும் உடனிருந்தேன். அப்போ சில விஷயங்கள் எப்பப்பெல்லாம் நம்மளுக்கு பரிந்துரை செய்தார்கள், சில நேரங்களிலே பரிந்துரை எதிர்ப்பாகவும் இருந்ததாக நம்ம மக்கள் சொன்னீங்க. நாம் என்ன சொன்னோம்னா, அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் முன்னில இந்த மாதிரி பரிந்துரை செய்து இந்தந்த ஆண்டுகளில் பட்டா இந்த மாதிரி சாதி சான்றிதழ் கொடுத்துருக்கு அப்படின்னா இதை தொடர்ந்து இந்த சாதி சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் வந்து இந்த அரசுக்கு பரிந்துரை செய்கிறோம், அங்கேருந்து ஒரு குழு போட்டு தான் விசாரிக்கணும், விசாரித்து அந்த குழு முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நானும் உங்கள்கிட்ட, எப்பா நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க, அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், அவங்க என்ன பரிந்துரை பண்ணுறாங்கன்னு, அரசு என்ன பரிந்துரை பண்ணுதுன்னு ஒரு 4-5 பேர் வாங்க, வந்து அதை பார்த்துட்டு சொன்னதுக்கு பின்னுக்கு அந்த பரிந்துரையை உடனே அனுப்ப சொல்லுவோம்னு சொன்னேன். அப்போ ஒரு 4-5 பேர் இன்றைக்கி காலைல வாங்கினா ஒரு கமிட்டி வந்துருந்துச்சு, 4-5 பேர் வரல. அப்புறம் 4-5 பேர்னா அவங்க ஆட்சியை காலிலேருந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க, இப்போ இனிமேல் அனுப்ப போகிறாங்க. அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, உடனே நீங்கள் அமைச்சர் வந்து சத்தியமூர்த்தி நகருக்கு வரணும் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்போ நாளைக்கு 4 மணிக்கு நானே சத்தியமூர்த்தி நகருக்கு வர்றேன், அதில் ஒன்றும் இது எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, இந்த மக்கள் ஒன்றும் புதிய மக்கள் இல்லை, நானும் ஒரு 20-25 ஆண்டு காலம் உங்களோட இருந்திருக்கிறேன், அதனால் என்ன சொல்லணும்னு நான் வந்து சத்தியமூர்த்தி நகர்லேயே சொல்கிறேன், சத்தியமூர்த்தி நகருக்கு 4 மணிக்கு வர்றேன்னு சொன்னேன். இப்போ நேற்று நாங்கள் என்ன பேசினோம்னா, நம்ம கமிட்டியெல்லாம் வந்து இது உடனடியாக வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க இந்த மாதிரி ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியில் தான் சில பேர் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்பையும் நாங்கள் வந்து குழு பரிந்துரை பண்ணி அரசுக்கு அனுப்புகிறோம். அரசு அதுக்கு வேண ஒரு கமிட்டியை போட்டு இங்கே அனுப்பி விசாரணை என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு தக்கன முடிவெடுப்போம்னு தான் நான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஆளுக்கு அதில் என்ன சொல்கிறாரு வேறு?
இப்போ வீராங்கனை வந்து என்ன சொல்கிறாரு, மந்திரி நீங்கள் தான் வாங்கி தரணுன்றார். மந்திரினால நான் மந்திரி இருந்தாலும் நான் இதுக்கு இல்லை, அதை அரசுக்கு அனுப்பி அரசினுடையது எப்படியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, எந்த மாதிரியெல்லாம் பண்ணணுன்றது தான் முடிவு ஒழிய, அது நீங்கள் 13 நாள் இங்கே இருந்தீங்க, அது மாதிரி சில நம்முடைய பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருந்துச்சு, அதெல்லாம் போக சொல்லுங்கள். நீங்கள் வந்து அரசுக்கு வந்து நம்ம பரிந்துரை பண்ணோம்னு தான் சொல்லியிருக்கிறோம். அந்த பரிந்துரையும் எந்தெந்த ஆண்டுலேருந்து இப்போல்லாம் யார் யாரெல்லாம் இருந்து நம்மளுடைய சாதி சான்றிதழ் கொடுத்தாங்க, அதில் எந்த கமிட்டி இந்த மாதிரி இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால் அதை இப்போ நம்ம மாவட்ட ஆட்சி நிர்வாகம் வந்து அரசுக்கு பரிந்துரை பண்ண போது குழு போட சொல்ல போகிறோம். அதுதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தேன். அதை தான் நேற்றும் உங்கள்கிட்ட சொன்னேன்னு நினைக்கிறேன். இல்லை, நேற்றுமே உங்கள்கிட்ட வந்து எப்போ நீங்கள் என்னென்னலாம் வாங்கினீன்றதை அதை நேராக வந்து கலெக்டர்கிட்ட படித்து பார்த்துக்குங்க, நீங்கள் சொல்கிறது தான் நான் அதை பார்த்துட்டு அதில் ஒரு 4-5 பேர் வாங்க, கொஞ்சம் அதில் கூட 2-3 பேர் நம்ம பையனுக்கு படித்தோம், நான் எம்ஏ படிச்சிருக்கேன், இது படிச்சிருக்கேன்னு சொன்னார். அதனால் பார்த்துட்டு நீங்களும் படித்து பார்த்துட்டு அந்த குழுவை அரசுக்கு அனுப்பி வைப்போம். சரியா? வேறு என்ன சொல்லணும்? நல்லா.
அவர் வந்து பேசினாரு, அவருடைய பேசி ஏற்றுக்கிட்டு வந்தா அவரும் வந்துட்டாரு. இப்ப உள்ள பெரியவர் பூரா கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையை நான் பரிந்துரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எல்லாரும் கேட்டீங்க, பத்திரிகையால வந்திருக்காங்க, பொறுமையா இருங்க.
நகருக்கு 13ஆம் நாளாக போராட்டத்துக்கு நேற்று கலெக்டர் ஆஃபீஸில் மாவட்ட ஆட்சியர் கூப்பிட்டாங்க. அங்கே வந்து ஒரு கோரிக்கையை நாங்கள் வச்சோம். அவர் ஏற்றுக்கிட்டு இந்த போராட்டத்தை கைவிடுங்க, பள்ளி மாணவர்களை நீங்கள் பள்ளிக்கூடத்தை அனுப்ப சொன்னார். இல்லைங்க, நீங்கள் எங்கள் ஊருக்கே வந்து ஒரு தடவை சொன்னாதான் நாங்கள் கைவிடுவோம்னு சொல்லி பெண்கள்லாம் ரொம்ப அடம் பிடிக்கிறாங்கய்யா அப்படின்னு சொன்னோம். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு ஐயா ஐவர் குழு போடுவோம்னு முதல்ல சொன்னார். அதை ஏற்றுக்கிட்டோம். ஏற்றுக்கிட்டு போராட்டத்தை கைவிட்டுட்டோம். பெண்களுடைய ஆறுதலுக்காக உங்கள் கிராமத்துக்கே வந்து காட்டுநாயக்கன் வனகாளியம்மன் மந்தையில் எல்லாருக்கும் சொல்கிறேன்னு சொன்னார். ஐயா வந்தது நன்றி, வந்து சொன்னார். மக்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொன்னார். நாங்கள் இன்னொரு கோரிக்கையை வச்சோம். ஐவர் குழுன்றது வந்து மீண்டும் எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு வந்துடும் அப்படின்னு நினச்சி சொன்னோம். அதுக்கு ஐயா தலை சாட்டிக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஜீவோ 2023 அந்த ஜீவோ ஒன்று நாங்கள் கொடுத்தோம். அரசாணை போட்ட ஜீவோ, பெற்றோர்கள் இருந்தால் மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் சொல்லி ஒரு ஜீவோ இருந்தது, அதுவும் கொடுத்தோம். இந்த கலெக்டர் அம்மா சங்கீதா இருக்கிறப்பயே முன்னால் உள்ள ஆடிஓட்ட ஜாதி சான்று வாங்கியிருந்தோம், அதையே நாங்கள் கொடுத்துருந்தோம். ஐயா அதை எடுத்துக்கிட்டு இதை பரிசீலனை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார்.
அதனால் நாங்கள் அந்த மனுவை கொடுத்து எங்கள் கோரிக்கையை சொன்னோம். அதுக்கு ஐயா என்ன சொன்னார்னா, ஐவர் குழுவை போடுறதுக்கு கொஞ்சம் பரிசீலனை பண்ணுறேன். ஏன்னா இந்த ஜீவோ கையில் இருக்குது, ஆடியோ போட்ட சர்டிஃபிகேட்டும் கடந்த ஆடியோ போட்ட சர்டிஃபிகேட் இருக்குது. ஆனால் இந்த கலெக்டர் அம்மா இருந்த தலைமையில் தான் போட்டது. அப்போ நான் கலெக்டர்கிட்ட பேசுகிறேன், தமிழக அரசுக்கிட்டையும் பேசுகிறேன், ஐயா முதல்வர் மு க ஸ்டாலின்ட்டையும் இதை பற்றி எடுத்துரைக்கிறேன். ஒருவேளை ஐவர் குழுவை நான் நிறுத்தி கூட இந்த ஜீவோ அடிப்படையில் பெற்றோர்கள் வாங்கியிருந்தால் பிள்ளைகளுக்கு போட்டு தர கூட நான் ஏற்பாடு பண்ணுறேன். இதனால் நீங்கள் எந்த இது மன வருத்தம் பட வேண்டாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காரு. எங்களுக்கு கோரிக்கை எதுன்னா, ஐவர் குழு கூட இப்போ வேண்டாம், ஒருவர் குழுவை நீங்கள் பார்த்து இந்த ஜீவோ வச்சு நீங்கள் கண்டிப்பாக நிப்பாட்டலாம். நீங்கள் பார்த்து மனசு வச்சா செய்யலாம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவருடைய கலைஞர் ஆட்சியில் தான் எங்களுக்கு கொடுத்தாரு. அதனால நாங்கள் இப்பயும் ஒரு கோரிக்கையோட கூட சொல்கிறோம், இப்போ உள்ள ஜீவோ அந்த பெற்றோர்கள் வாங்கியிருந்தா பிள்ளை கொடுக்குற மாதிரியும், இப்போ உள்ள ஜீவோ ஆர்டர் பிரகாரம் நாங்கள் வாங்கியிருக்கிற பிரகாரம் பார்த்து ஐவர் குழுவை கொஞ்சம் நிறுத்தி கூட எங்களுக்கு ஜாதி சான்றில் காட்டு நாயக்கர் ஜாதியில் போட்டு தரணும். இது எங்கள் பொதுமக்களுடைய, பெண்களுடைய, மாணவருடைய எல்லாருடைய கோரிக்கையாகவும் இந்த தமிழக அரசுக்கு நாங்கள் முன்வைக்கிறோம். நன்றி.
இப்போ
என் பேர் காட்டுநாயக்கர், என் பேர் கண்ணன், காட்டுநாயக்கர் சங்க பொருளாளர்.
நாளைக்கு மாணவர்களை அனுப்புறீங்களா பள்ளிக்கு?
இல்லை, நாளைக்கு மாணவர்கள் அனுப்பிடுவோம். ஏன்னா அரசு அது ஐயா வந்து அமைச்சர் பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தி சொன்ன பிறகு நாங்கள் அந்த கோரிக்கை ஏற்றுக்குருவோம்.
ஏற்கனவே தற்காலிகமாக வாபஸ் வாங்கியிருந்தீங்க, இப்போ முற்றிலும் வாபஸ் வாங்கிடுறீங்க.
அதாவது தற்காலிகமாக வாபஸ் வாங்கிறது உண்மைதான், இதுவும் தற்காலிகம் தான் இல்லை, தற்காலிகம்ன்றது எப்பயுமே இருக்கும். ஏன்னா அது வந்து கோரிக்கை, எங்கள் கோரிக்கை என்ன பாஸ் ஆகலை, ஏன்னா கொடுத்துருக்கோம், அவர் கோரிக்கை சொல்லிட்டு தான் இருக்காரு. இது தற்காலிகம் தான். ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவோம். ஏன்னா பள்ளி குழந்தைகளுடைய கல்வியை நாங்கள் மறுக்க மாட்டோம், என்றைக்கும் மறுக்க மாட்டோம். ஐயாவுடைய ஒரு மரியாதைக்காக பள்ளி குழந்தை நாங்கள் நாளைக்கு அனுப்புவோம். ஆனால் போராட்டன்றது தற்காலிகம் நிப்பாட்டுறது நிப்பாட்டினதான். ஆனால் ஐயா எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு, அந்த ஐவர் கமிட்டி வேண்டாம், இந்த ஜீவோ வச்சே நாங்கள் போட்டு தருவோம்னு ஒரு உத்தரவாதம் சொல்லியிருக்காரு. அது அம்மாட்ட பேசி, மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காரு. அது பேசி எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுத்தாருன்னா நாங்கள் முற்றிலுமாக இந்த போராட்டத்தை முடித்துக்கொள்ள தயார்,
அது இல்லாத கூட மறுபடியும் தொடர்ந்து நாங்கள் செய்வோம்.
இல்லை, எவ்வளோ நாட்கள்ல இது தரும், இந்த மாதிரி கிடைக்கும் ஒரு
நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.
அவர் என்ன சார், கூடிய சீக்கிரத்தில் அதை முடித்து தருவோம்னு சொல்லியிருக்காரு.
உத்தரவாதம் இருக்குங்களா? அதாவது குறிப்பிட்டு இந்த மாதிரி வருடங்களோ 6 மாதம்
இல்லை, கட்டாயம் என்ன சொன்னா, இந்த ஒரு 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 வாரத்துக்குள்ள, ஒரு மாதத்துக்குள்ள, ஒரு 15-20 நாளுக்குள்ள கலெக்டர் அம்மாட்ட பேசி, மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசி இந்த ஜிஓ சம்பந்தமாக எது தெரியணும் அதை விளக்கமாக கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அதை நான் செஞ்சிருவேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படி ஒரு மாதம் கிடைக்காத பட்சத்தில் அடுத்த அடுத்து என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பாக ஒரு மாதம் கிடைக்காத பட்சத்தில் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கை சமுதாயத்தை பேசி, பள்ளி மாவட்டம் பேசி முடிவெடுப்போம். ஆனால் பள்ளிக்கு வந்து நாளைக்கு பள்ளிக்கு அனுப்புவோம். ஏன்னா ஐயாவுடைய பேச்சுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம், தமிழக அரசு பேச்சு கட்டுப்படுறோம். ஏன்னா கல்வி இன்னும் ஆஃப் எக்ஸாம் வருது. ஆனால் குழந்தைகளை நாங்கள் கல்வி நிப்பாட்ட மாட்டோம், அவங்கள அனுப்புவோம்.
ஓகே.